என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு ஞான சித்த சேனலின் அன்பு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசிங்க. 12 ராசிகள்லேயே உணர்ச்சி மிகுந்த ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்ம ராசியை சொல்லலாம். ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிற கூடிய ஒரு ராசி. எடுத்த காரியத்தை வேகமாக சிந்தித்து செயலாற்றக்கூடிய ஒரு திறன் பெற்ற ராசி அப்படின்னா இந்த சிம்ம ராசியை சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க செய்கிற காரியம் எல்லாமே மற்றவங்களுக்கு உதவுற வகையில் தான் பெரும்பாலும் அமையும். இலகிய மனத்துக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசி அன்பர்களை சொல்லலாம். எல்லோரிடமே ரொம்ப எதமாக பேசுவாங்க, அன்புக்கு பணிவாங்க. அதிகாரம் அப்படிங்கிற பேச்சுக்கே அவங்கக்கிட்ட இடமில்லை அப்படின்னே சொல்லலாம். அன்பாக சொல்லுங்கள், கண்டிப்பாக சிம்மராசி அன்பர்கள் கேட்பாங்க. அன்பை மீறி அதிகாரம் அப்படின்னா இவங்கக்கிட்ட எடுபடவே எடுபடாது. தங்களுடைய செயலையும் பேச்சையும் புரிந்து கொண்டு மற்றவங்க பாராட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த சிம்ம ராசி. ஓரளவு விளம்பர பிரியர்கள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். தங்களுக்கு இல்லாத விஷயங்களுக்காக அதிகம் டமார் அடித்து கொள்ள மாட்டாங்க, அதற்காக விளம்பரம் தேடவும் மாட்டாங்க. தாங்கிட்ட இருக்கிறது என்னமோ அதற்கு பாராட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. உங்களுடைய செயல், பேச்சு, சொல் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப நியாயவாதிகள் அப்படின்னு கூட இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி சமூக சேவை அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இவங்க ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த விஷயத்தை மாற்றிக்க மாட்டாங்க. முடிந்த அளவுக்கு எல்லாரையுமே எந்த விஷயத்துக்காக இவங்க போராடுறாங்களோ அந்த விஷயத்திற்காக மற்றவங்க எல்லாரும் தலையாட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த சிம்மராசி. இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்களில் கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான், கலஸ்தர ஸ்தானத்தில் புதனும் சனி பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான், சுக்கிரன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி சூரிய பகவான், பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே கிரக நிலை இவ்வாறு வலம் வருது. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
சொல்லு உயிர் என்று நினைக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். யாராவது ஒரு சொல்லு சொல்லிட்டாங்க அப்படின்னா இவங்களால தாங்கிக் கொள்ளவே முடியாது. சொல்லும் சொற்களையும் வெல்லும் சொற்களாக காட்டி உண்மையும் உழைப்பையும் இரு கண்களாக கொண்டு வாழ்ந்து வருபவங்க தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த மாதம் மனக்கவலை படிப்படியாக குறையும். ஏன்னா கடந்த நாட்களை ஒப்பிடும்போது இந்த மாதம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நல்லவங்களுடைய உதவி இந்த டைமு கிடைக்கும். யாரெல்லாம் உங்களுடைய மனதை புண்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி இந்த காலகட்டத்தில் ரொம்ப கெத்தாக வலம் வர போகிறீங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். மனதை மகிழ்கிற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு பேச்சும் மற்றவங்களுக்கு இந்த வாக்காக இருக்க போகுது. அந்த அளவுக்கு நீங்கள் பேசுகிற பேச்சு இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்க உங்களுடைய சொல்லை கேட்டு அதன் பிரகாரம் நடப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ஆன்மீக உணர்வு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு குடும்பத்தோடு சென்று வழிபடக்கூடிய ஒரு யோகம் வருகின்ற நாட்களில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமையும். நல்ல ஒரு தகுந்த பலன் கிடைக்கக்கூடிய நாட்களை இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இதற்கான வாய்ப்பும் இந்த டைமு அமையும். அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள் இந்த டைம் வரும். அந்த வாய்ப்பை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசு துறையில் இருக்கிறவங்களாகட்டும் தனியார் துறையில் இருக்கிறவங்களாகட்டும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணி செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன இடமாற்றங்கள் இந்த டைமு வர்றதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை எதுவும் வராது. மனதில் ஒரு விதமான புதிய உற்சாகம், ஒரு விதமான புதிய தன்னம்பிக்கை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரம் கூட பார்த்திங்கன்னா நீண்ட நாளுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்த ஒரு பணம் இந்த டைமும் வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். எதிர்கால வாழ்க்கை இந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. வியாபாரிகளுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். லாப விகிதமும் படிப்படியாக அதிகரிக்கும். இந்த டைமு நீங்கள் செய்கிற முதலீடு எல்லாமே இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குது. சொகுசான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த டைமு வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரணும். முயற்சி பண்ணுங்கள். தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரையிலும் அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரிகிற பெண்கள் நிர்வாகத்திடமிருந்து தேவையான சலுகைகள் இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயரும் அப்படின்னே சொல்லலாம். யாருக்காவது பணம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கூட அந்த பணம் இந்த டைமு திருப்பி கிடைக்கும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப செலவு இந்த டைமு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி பெண்களுக்கு அமையும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு உங்களுக்குள்ள அந்த தனிப்பட்ட திறமையை இந்த டைமு வெளிப்படுத்துவீங்க. இது மற்றவங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா பாராட்டுற விதமாக அமையும். புதிய வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வருகின்ற நாட்களில் உங்களுடைய பொருளாதார நிலைமையும் படிப்படியாக உயரும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக கலைத்துறை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இசை கலைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய தனித்திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு பரிசு இந்த டைமு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் அனுகூலமான செயல்பாடுகள் இந்த டைமு தங்கு தடையின்றி கிடைக்கும். மேலிடத்திலிருந்து நல்ல ஒரு பதவி, நல்ல ஒரு ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பிறருக்காக நான் அதை செஞ்சு தரேன் அப்படின்னு நீங்கள் ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம் இந்த டைமு அதை செய்யக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் வாக்கு இந்த டைமு நிறைவேற்றுவீங்க அப்படின்னே சொல்லலாம். ஆன்மீக எண்ணம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகம் இருக்குது. ஆன்மீக தலங்களுக்கு ஏதாவது திருப்பணிக்காக செய்யக்கூடிய யோகமும் இந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த டைமில் அமையும். அதே மாதிரி மனதில் நீண்ட நாளாக ஒரு விஷயம் செய்யணும் செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அது எல்லாம் இந்த டைமு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரையிலும் வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கல்விக்காக கொஞ்சம் கூடுதலாக இந்த டைமு செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. நண்பர்கள்கிட்ட பேசும்போது உரையாடும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைமு வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. நண்பர்கள் மூலிமா நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கலாம். அந்த கற்றுக்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த சிம்மராசி மாணவர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். தெய்வ நம்பிக்கை அதிகமாகும். ஆன்மீக தலங்களுக்கு ஏதாவது குடும்பத்தோடு சென்று வர்றதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அந்த சிம்மராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு. படிப்பில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் எந்த டைமும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலேயுமே ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வருகின்ற நாட்கள் நன்மை நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திட்டமிட்டு செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். பணம் வரதும் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. அதே நேரத்தில் கூடவே கொஞ்சம் செலவுகளும் வரும். எதிர்பார்த்த உதவிகளும் இந்த டைமு கிடைக்கும். மனதில் ஒரு விதமான துணிச்சல், தன்னம்பிக்கை இதெல்லாம் வருகின்ற நாட்களில் அதிகமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது நாள் வரையிலும் ஒரு விதமான பதட்டம், குழப்பம் இதெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் சரியாகி வருகின்ற நாட்கள் ரொம்ப தன்னம்பிக்கையாகவும் துணிச்சலாகவும் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கி செயல்படுவீங்க. அது எல்லாமே தான் இருக்கும். இருந்தாலும் முன்பின் யோசிக்காமல் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா முன்பின் யோசித்து செயல்படாமல் அவசரப்பட்டு துணிச்சலோடு நீங்கள் செயல்படுறது தேவையற்ற இடமாற்றம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணிடும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது இந்த மகம் நட்சத்திரக்காரங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் குடும்பத்தில் நல்ல ஒரு சுகமும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. குடும்பத்தில் அதிகமான வருமானம் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே கூட ஒரு சகஜ நிலை இந்த டைமு காணப்படும். குழந்தைகளுடைய திறமையை கண்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உறவினர்கள் வருகையால் இல்லத்தில் நிறைய மகிழ்ச்சி இருக்கும். யாரிடம் பேசும்போதும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவசரப்பட்டு ஏதாவது வார்த்தையை சின்னதாக விட்டுட்டீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பூகம்பமாக வெடிக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. அதனால் யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும், உறவுக்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும், நண்பர்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் கவனம் செலுத்துங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடையூறுகள் வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வருகின்ற நாட்கள் ரொம்ப வெற்றிகரமான நாட்களாக உங்களுக்கு அமையும். கொஞ்சம் கவனமாக மட்டும் இருங்க. வியாபாரம் தொடர்பாக வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிக்கிட்ட கொடுத்த வாக்கை இந்த டைமு நிறைவேற்றுவீங்க. அதனால் மேல் அதிகாரிக்கிட்ட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அருகில் சிவன் கோயில் இருக்குது அப்படின்னா அந்த சிவபெருமான 9 முறை வலம் வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அமோகமாக இருக்கும். Thank you.